நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் பொங்கலை ஒட்டி நடைபெற்ற போட்டியில் திருநங்கைகள், இளைஞர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் பங்கேற்று இளவட்ட கல்லை தூக்கி அசத்தினர். நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ராதாபுரத்தில் நடைபெற்ற திராவிட பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளை நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக வர்த்தக அணி அமைப்பாளர் ரஹ்மான் ஏற்பாட்டில் மாவட்ட திமுக பொறுப்பாளர் கிரஹாம்பல் தொடங்கி வைத்தார். இதில் கணவன் மனைவியை தூக்கிக் கொண்டு ஓடுதல், இளவட்டக்கல் தூக்குதல் உட்பட பல்வேறு சுவாரஸ்யமான போட்டிகள் நடைபெற்றன. கணவன் மனைவியை தூக்கிக் கொண்டு ஓடும் போட்டியில் மாறன்குளத்தைச் சேர்ந்த அஜித் ஜோதிகா தம்பதி முதல் பரிசை வென்றது. இளவட்டக்கல் தூக்கும் போட்டியில் இளைஞர்கள், திருநங்கைகள் உள்ளிட்டோர் ஆர்வமாக பங்கேற்றனர். இளைஞர் ஒருவர் முப்பத்தி ஓரு முறை இளவட்டக்கல்லை தூக்கி முதல் பரிசை வென்றார். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக வர்த்தக அணி அமைப்பாளர் ரஹ்மான் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் பொங்கலை ஒட்டி நடைபெற்ற போட்டியில் திருநங்கைகள், இளைஞர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் பங்கேற்று இளவட்ட கல்லை தூக்கி அசத்தினர். நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ராதாபுரத்தில் நடைபெற்ற திராவிட பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளை நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக வர்த்தக அணி அமைப்பாளர் ரஹ்மான் ஏற்பாட்டில் மாவட்ட திமுக பொறுப்பாளர் கிரஹாம்பல் தொடங்கி வைத்தார். இதில் கணவன் மனைவியை தூக்கிக் கொண்டு ஓடுதல், இளவட்டக்கல் தூக்குதல் உட்பட பல்வேறு சுவாரஸ்யமான போட்டிகள் நடைபெற்றன. கணவன் மனைவியை தூக்கிக் கொண்டு ஓடும் போட்டியில் மாறன்குளத்தைச் சேர்ந்த அஜித் ஜோதிகா தம்பதி முதல் பரிசை வென்றது. இளவட்டக்கல் தூக்கும் போட்டியில் இளைஞர்கள், திருநங்கைகள் உள்ளிட்டோர் ஆர்வமாக பங்கேற்றனர். இளைஞர் ஒருவர் முப்பத்தி ஓரு முறை இளவட்டக்கல்லை தூக்கி முதல் பரிசை வென்றார். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக வர்த்தக அணி அமைப்பாளர் ரஹ்மான் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார்.